ரியல் எஸ்டேட் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் கிணறு பாருங்கள். சுற்றி கிணத்துக்கு சேஃப்டி போட்டு வச்சுருக்காங்க. கிணறு சுற்றி வேலி அமைக்கப்பட்டுள்ளது. இடத்துக்கும் வேலி அமைக்கப்பட்டிருக்குது. காட்டுப்பாங்க. இது பாருங்கள் சார்.
இது மிளகா தான் மரம் மிளகா செடி.
என்ன தலைவர் வந்துட்டாரு.
சும்மா
எல்லாம் எல்லாம் சும்மா தான்.
அடுத்து பாருங்கள் சார். பக்கத்தில் வீடுங்க இருக்குது. மிளகா போட்டிருக்காங்க. நம்ம இடத்த சுற்றி சுற்றி வேலி போட்டிருக்காங்க. அருமையாக பாருங்கள். அருமையான லேண்டு, விவசாய நிலம். பக்கத்தில் வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே வீடுங்களாம் இருக்குது. இடம் அருமையான லேண்டு, நல்ல மரத்தோட நல்ல செம்மண் பூமி, கிணறோட சர்வீஸோடு இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.